அதிக சர்க்கரை உள்ளடக்கம் கொண்ட ஐந்து பழங்கள். வாழைப்பழங்கள். வாழைப்பழங்களில் பொட்டாசியம் மற்றும் நார்ச்சத்து நிறைந்திருந்தாலும் குறிப்பாக பழுக்க வைக்கும் போது அவை இயற்கையான சர்க்கரையின் நியாயமான அளவைக் கொண்டிருக்கின்றன. திராட்சை. திராட்சைகள் இனிப்பு மற்றும் அதிக அளவு இயற்கை சர்க்கரைகளை கொண்டிருக்கும், குறிப்பாக உலர்ந்த வடிவத்தில் திராட்சைகள். மாம்பழங்கள். மாம்பழங்கள் சுவையான இனிப்பு பழங்கள், ஆனால் அவை கணிசமான அளவு இயற்கை சர்க்கரைகளையும் கொண்டிருக்கின்றன. செர்ரிஸ். செர்ரிகள் இனிப்பு மற்றும் தாகமாக இருப்பதால் அவை பிரபலமான பழத் தேர்வாக அமைகின்றன, ஆனால் அவை ஒப்பீட்டளவில் அதிக சர்க்கரை உள்ளடக்கம் கொண்டவை. அத்திப்பழம். அத்திப்பழம் இயற்கையாகவே இனிப்பானது மற்றும் புதியதாகவோ அல்லது உலர்ந்ததாகவோ உட்கொள்ளலாம். இவை இரண்டிலும் செறிவூட்டப்பட்ட சர்க்கரைகள் உள்ளன.